திருமணம் பண்றதுக்கு பத்து பொருத்தமும் தேவையா? எந்தெந்த பொருத்தம் கண்டிப்பா இருக்கணும்?
அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். அதாவது ரெண்டு விஷயங்கள் பெருசாக நம்ம பண்ணுறது உண்டு. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்யாணத்தை பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பாருன்னு சொல்லுவார். ரெண்டுமே பெரிய சமாச்சாரம். ஏன்னா ரெண்டுமே ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. வீட்டை கட்டி பார்த்தா தான் தெரியும் அந்த வீடினுடைய அருமை என்னன்னு. கல்யாணத்தை பண்ணிப்பார், சொந்த பந்தங்கள்லாம் அப்பதான் நமக்கு புரிய வரும். இந்த ரெண்டுமே நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். சில பேருக்கு அந்த யோகங்கள் கிடச்சது. ஏன்னா ரெண்டுமே யோகம்தான், கல்யாணமும் சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா வீடும் சரி. இப்போ கல்யாணத்தை பார்க்கும்பொழுது நான் நிறையா பேர்கிட்ட கேட்குறேன், சார் பத்து பொருத்தும் பார்த்து கல்யாணம் பண்ணான கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை இல்லையே. எல்லா விவாத ஜோதிட நிகழ்ச்சியிலையும் இதை நீங்கள் பார்க்க முடியுது. பொதுவாக பொருத்தம்ங்கிறது எப்படி வந்தது? மேட்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. மேட்சிங்னா என்ன? இப்போ ரம்யான்னு ஒரு ஜாதகம் இருந்தாங்க அப்படின்னா ரம்யாங்கிற ஜாதகத்துக்கு சதீஷ், சுரேஷ், அடுத்தது பார்த்திங்கன்னா அஜித், அடுத்தது சரவணன், இப்படி எல்லா இதுவும் பொருந்தும். இதெல்லாம் பொருந்துதுன்னு சொல்லுவாங்க. பொருத்தம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா பத்து விஷயத்துக்கு பொருந்தும். அது வந்து matching. It's a it's a it's a just initial, அதாவது ஒரு ஒரு இனிஷியேட்டு தான் இது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான் அது. அது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. பொருத்தம் இருக்கா இல்லையா, பொருத்தத்துடைய மகத்துவம் முக்கியத்துவத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எத்தனை பொருத்தம் இருக்குது? பத்து பொருத்தங்கள் ப்ளஸ்ஸு தசா பொருத்தம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பொருத்தம் பக்கம் வந்துடுறது. பொருத்தத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு இந்த பொருத்தம் சேர்ந்ததுன்னா இந்த பொருத்தம் சேராது, இந்த பொருத்தம் சேர்ந்தால் இந்த பொருத்தம் சேர்றதில்ல. அதனால் பெரியவங்க என்ன பண்ணாங்க, அஞ்சு பொருத்தத்துக்கு மேலே இருந்தால் போதும் அப்படின்னு வச்சாங்க. ஆனால் தெளிவாக பார்க்கும் பொழுது அட்லீஸ்ட் எட்டுலேருந்து ஒம்பது பொருத்தம் இருக்கிறது தான் ரொம்ப விசேஷம். எல்லா பொருத்தமும் இருக்குது, ஆனால் ஜாதக கட்டத்தை இப்போ பொருத்தம் பார்க்கறதில்ல, வெறும் நட்சத்திரத்தை வச்சு மட்டும் சேர்த்துறா. ஏன்னா இப்போ இன்றைக்கி ரெடிமேடு புஸ்தகம் வந்துடுது, சாஃப்ட்வேர் வந்துடுது. அதனால் புஸ்தகத்தை வச்சு இந்த நட்சத்திரமாக என்கிட்ட இப்போ சொல்லு, இல்லைன்னா வராத, ஏன்னா பொருந்தாது அப்படின்னு சொல்லுவாள். ஃபஸ்ட்டு பொருத்தம் தேவையான பொருத்தம் என்னென்னா ரஜ்ஜு பொருத்தங்க. இந்த ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் தயவு செய்து சேர்த்தக்கூடாது, கூடாது, கூடாது. Point number one. Point number two, Mahendra பொருத்தம், வசிய பொருத்தம், யோனி பொருத்தம் போன்ற பொருத்தங்கள்லாம் அதில் இருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு பொருத்தத்துக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த பொருத்தம் மட்டும் போதுமா? கூட்டு தசை இருக்கக்கூடாது. ரெண்டு ஜாதகத்துலையும் தசாபுத்தி கூட்டு தசை இருக்கக்கூடாது. மூணாவது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால், ஜாதக கட்டத்தில் ரொம்ப தெள்ள தெளிவாக ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், இரண்டாம் இடம், பதினோராம் இடம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். இப்படி பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும். சரி, இவங்களுக்கும் செவ்வாய் தோஷம் இருக்குது, இவங்களுக்கும் செவ்வாய் தோஷம் இருக்குது, பண்ணிடலாமா? நிறையா பேர் கேட்க. செவ்வாய் தோஷத்துக்குன்னே கிட்டத்தட்ட எயிட்டீன் டு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி செவ்வாய்க்கு எந்த மாதிரி கல்யாணம் பண்ணணும்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பொருத்தம் பார்த்து பண்ணுறது தான் ரொம்ப விசேஷம். சர்பதோஷம் ஜாதகத்தில் ராகு கேது இரண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது? சர்பதோஷம்னு சொல்கிறா. கால சர்பதோஷம்னு சில பேர் சொல்லுவாள். ராகு கேது தோஷம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு எந்த மாதிரி ஜாதகம் பார்க்கணும்? குரு பார்வை இருக்கா, குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கா, குருவுடைய வீட்டில் இருக்கா, இல்லை குரு கூட சேர்ந்துருக்கா, இப்படி பல்வேறு விஷயங்கள் திரிகோணஸ்தானம் பெற்றிருந்தா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொருத்தம் பார்க்கறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எடுக்கிறது. இப்படி பொருத்தம் பார்க்கறது தான் நல்லது. அப்படி பொருத்தம் பார்க்கும் பொழுது பொருத்தத்தில் அட்லீஸ்ட் ஏழுக்கு மேலே பொருத்தம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். மீதி கிரக நிலைகள் நல்லா இருக்கணும். அதில் ரஜ்ஜு பொருத்தம் ரொம்பவுமே முக்கியம். மற்ற பொருத்தங்கள் முக்கியம் இல்லையே, எல்லா பொருத்தமும் முக்கியம்தான். பொருத்தங்கிறத விட்டுட்டு பிராப்தம்னு பெரியவங்க பார்ப்பாங்க, மன பொருத்தம்னு சொல்லுவாங்க. இந்த பிராப்தம்ங்கிறத பார்க்கறது இப்போ யாரும் வழக்கத்தில் வைக்கல, அந்த காலத்தில் எல்லாம் இருந்திருக்கு. பிராப்தம் இருக்கா, இவா இவாளுக்கு பிராப்தம் இருக்கான்னா இப்போ ரெண்டு ஜாதத்துக்கும் பிராப்தம் இருந்ததுன்னா சேர்த்தலாம், இல்லைன்னா சேர்த்தப்படாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டு ஜாதகத்தை நம்ம வந்து பார்க்கும் பொழுது சகுனம் நிமித்தத்தை ஜோதிடர் பார்ப்பாங்க. என்ன சகுனம், இவங்க வந்தோடனே என்ன சொல்கிறாங்க, நல்ல நேரத்தில் வந்திருக்காங்களா, எதிர்மறையாக வந்திருக்காங்க, இதெல்லாம் பார்த்து தான் வந்து ஃபஸ்ட்டு பொருத்தம் பார்ப்பாங்க, அஸ்ட்ராலஜி சொல்லுவாங்க. இது ரொம்ப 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 முக்கியம். இந்த மாதிரி இந்த முக்கிய விஷயங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பலன் சொல்கிறது தான் பொருத்தத்துக்கு ரொம்ப இது. அதனால் அடிப்படை பொருத்தம் வந்து அஞ்சு பொருத்தத்துக்கு மேலே இருக்கணும். நல்ல ஓரளவுக்கு நல்ல பொருத்தம்னா ஏழு பொருத்தத்துக்கு மேலே இருக்கணும். மன பொருத்தம் இருக்கணும், ஜாதக கட்ட பொருத்தம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் திருமண பொருத்தம் அப்படிங்கிறது முக்கியமாகிறது.
சந்திராஷ்டமம்னா என்ன? சந்திராஷ்டம நாளை எப்படி கணக்கிடுறது? அதே மாதிரி சந்திராஷ்டம நாள்ல என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது?
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் தானே, சந்திராஷ்டமத்தை பற்றி கேட்டிருக்கீங்க. சந்திராஷ்டமம் அப்படின்னா என்ன? சந்திரன் எதற்காக பயன்படுத்துகிறாங்க? ஜோதிட சாஸ்திரத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய ராசி தான் நம்மளுடைய ராசி. உதாரணத்துக்கு எனக்கு மேஷ ராசியில் சந்திரன் இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து மேஷ ராசி. பரணி நட்சத்திரத்துலேருந்தா எனக்கு பரணி நட்சத்திரம் மேஷ ராசி. சந்திரன் முப்பது டிகிரியில் எங்கே உட்காந்துன்னு இருக்காரோ அந்த ராசி பேர் தான் அவர்களுக்கு அமையுது. எந்த நட்சத்திரத்தை எந்த டிகிரி எந்த நட்சத்திரத்துக்கோ அந்த நட்சத்திரம் தான் அவங்களுக்கு. இதுதான் சந்திரன் இருக்கக்கூடிய இடம். சந்திரன் எதற்காக பயன்பட? சந்திரன் மனோகாரகர்னு சொல்கிறாங்க. மனோகாரகன்னா மனதிற்கு காரகத்துவம் கொண்டவர் சந்திரன். இன்னைக்கு ஒரு விஷயம் சரியில்லைன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு மனசு சரியில்லை சார், உடம்பு சரியில்லை, அதுக்கப்புறம் மனசும் சரியில்லைன்னு சொல்கிறோம். இந்த மனசுக்கு ரொம்ப முக்கியத்துவம். என்னப்பா சரியாக வேலை செய்ய என்னமோ தெரியல சார், மனசே சரியில்லை. என்னப்பா சந்தோஷமாக இருக்கேன், மனசு ரொம்ப நிறைவாச்சு, ரொம்ப திருப்தியாச்சு, சந்தோஷமாச்சு. அப்போ அந்த மனசுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். இந்த சந்திரன் தான் ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியங்க. அவங்க மனசுக்கு திருப்தி கொண்டது. அப்போ நீங்கள் வேலை செய்யும்போது மன திருப்தி இருக்கணும், கல்யாணத்தில் இருக்கும்போது மன திருப்தி இருக்கணும், குடும்பத்தில் இருக்கும்போது மன திருப்தி இருக்கணும், வாழ்க்கையில் மன திருப்தி இருக்கணும். மனசு சரியில்லைன்னா ஸ்ட்ரெஸ் ஆயிடுது, டிப்ரெஷன் ஆயிடுது. இன்றைக்கி மென்டல் ஸ்டேஜ் வரைக்கும் நிறையா போயிடுறாங்க. இந்த சந்திரன் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. ஜோதிடத்தில் சந்திரன் வேறு என்னென்ன? மாத்ருகாரகன். அதே மாதிரி சந்திரன் நித்தியகாரகன், இன்னைக்கு நாள் காரகன் அவர் தான். இந்த மாதிரி எல்லா காரகத்துவமும் கொண்ட அந்த சந்திரன் நல்லா இருந்தார் அப்படின்னு சொன்னால் அந்த தினம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுதான் தினப்பலன். சரியில்லைன்னு சொல்லுங்க, அவர் வந்து மறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னால் இந்த மறையும் பொழுது என்னன்னா நம்ம புத்தி வேலை செய்யாமல் போயிடுறது. நம்ம என்ன பேசுகிறோன்னு தெரியாது. மற்றவா நம்மக்கிட்ட ஏதாவது பேசினா கோபமாக எடுத்துப்போம். தேவையில்லாத பம்பு நம்மளை தோ தேடி வரும். நம்ம சில பிரச்சனைகளில் மாட்டிப்போம். இது எத்தனை நேரம் இந்த வேலையை செய்யும்? அந்த நாளில் ஒரு ஒன்றரை மணி நேரம் வேலை செய்யும். ரெண்டரை நாளில் ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அடுத்த நாள் இருக்கும். இப்படி இந்த நேரத்தில் வேலை செய்யக்கூடிய இந்த சந்திராஷ்டமம் சில பேருக்கு நாள் முழுக்கவே கண்டினியூ பண்ணிட்டு இருப்பா, மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டு. அதனால தான் சந்திராஷ்டமத்தன்னைக்கு அவர்களுக்கு பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திராஷ்டமம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பாதிக்குமா அப்படின்னா இல்லை, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பாதிக்கும். யார் யார் எந்தெந்த சப்ஜெக்டில் இருக்காலோ அந்த மாதிரி. பத்து வயசு குழந்தைக்கு பாதிக்குமா? பாதிக்கும். வயசான பாட்டிக்கு பாதிக்குமா? பாதிக்கும். மிடில் ஏஜ் பாதிக்கும். இப்படி எல்லாத்துக்குமே பாரபட்சம் பார்க்காம சந்திராஷ்டமம் வேலை செய்கிறது நம்மளால் பார்க்க முடியும். சந்திராஷ்டமத்தன்னைக்கு ஒரு நல்லது நடந்தால் கூட யோசிக்கணும், என்ன அப்படின்னா அது பின்னாடி எங்கேயாவது பாதகத்தை கொடுக்குதா அப்படிங்கிறத சிந்திக்கணும். இப்படி சந்திராஷ்டமங்கிறது ரொம்ப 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 முக்கியமான சப்ஜெக்ட். இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் நல்லா இருக்கும்? விநாயக பெருமான் வழிபாடு ரொம்பவுமே விசேஷம். மதுரையில் சொக்கநாதரை சுற்றி வரும்போது, சுந்தரானந்தரை சுற்றி வரும்போது வல்லப சித்தர்னு ஒரு சித்தர் இருக்கார். அவருக்கு பின்னாடி பிக்ஷாண்டவர்னு சொல்லிட்டு ஒரு சந்நிதி இருக்கும். அதற்கு பக்கத்தில் ஒரு சந்திராஷ்டம விநாயகர் இருக்கார். அவரை தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இல்லை சார், நான் அவ்வளோ தூரம் போகல, வீட்டில் சந்திராஷ்டமத்துக்கு பிரயாணமே பண்ணக்கூடாது, வீட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவா, வீட்டில் விநாயகர் பெருமானை நமஸ்காரம் பண்ணி ஆஞ்சநேயரை வேண்டின்னா போதும். நிச்சயமாக சந்திராஷ்டமம் நம்மளை பாதிக்காது. சந்திராஷ்டமத்தன்னைக்கு நல்ல காரியம் செய்யப்படாது. சந்திராஷ்டமத்தன்னைக்கு முடிவெடுக்கிறது தப்பு. சந்திராஷ்டமத்தன்னைக்கு வெளியில் பிரயாணம் பண்ணுறது தப்பு. சந்திராஷ்டமத்தன்னைக்கு ஆப்ரேஷனோ சில முக்கிய காரியங்களோ பண்ணக்கூடாது. ஒருவேளை எமர்ஜென்சியாக இருந்தால் அது நம்ம சொல்லக்கூடாது. ஆக சந்திராஷ்டமத்தன்னைக்கு சுப காரியங்கள் செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது அப்படிங்கிறது பெரியவங்களுடைய நியதி. அதுதான் கரெக்டும் கூட. சில பேர் நட்சத்திர ரீதியாக பார்ப்பா, ராசி ரீதியாக பார்ப்பா. ரெண்டுக்குமே பார்க்கறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது சந்திராஷ்டமத்தினுடைய விதி. நன்றி, நமஸ்காரங்கள்.